ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்குறது vadacurry recipe. ஹோட்டலில் idly vadakari, dosa vadakari அப்படின்றது ரொம்ப ஃபேமஸான மெனு. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம செய்கிறது ஒரு சிம்பிளான vadacurry recipe. வீட்டில் மம்மி சொல்லி தந்த ரெசிபி ரொம்பவே சூப்பரானது, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். இதுக்கு வீட்டில் இருக்கிற கடலைப்பருப்பு ஒரு 1 ஹவர் ஹாட் வாட்டரில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் நார்மலான வாட்டரில் வச்சாலும் ஓகே தான். பட் இது நான் ஒரு 1 ஹவர் மட்டும் சோக் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம நிறைய ஆட் பண்ண தேவையில்ல, வெறும் பெருஞ்சீரகம் அது ஒரு 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பு. அதை லிட் போட்டுட்டு அதை வந்து அரைச்சிக்கோங்க. தண்ணியிலும் சேர்க்காதீங்க அதில். அது வந்து அரைச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து கோர்ஸாக தான் இருக்கணும், ரொம்ப அரைய விட்டுறாதீங்க. தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அரைச்சிடுங்க. இட்லி பாத்திரத்தை சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் வந்து நம்ம இதை எடுத்து அதில் வைக்க போகிறோம். வச்சு நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணணும் கொஞ்சம் நேரத்துக்கு. இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, இந்த ரெசிபி மீதி இருக்கிற வடையை வச்சு எல்லோரும் vadacurry செய்ய ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போது அப்படியே காலம் மாறி நம்ம வந்து வடகறிக்காகவே ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கு அந்த பருப்பு வந்து ஸ்டீம் ஆகுற டைமில் நீங்கள் வந்து கடாய் வச்சு அதில் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் கோகோனட் ஆயில் சேர்க்குறேன். உங்களுக்கு பிடிச்ச எந்த ஆயில் வேணால் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்ததுக்கு அப்புறமா அதில் ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனீஸ் அது எல்லாமே சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு மீடியம் ஆனியன், ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ, இது ரெண்டுத்தையும் சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆனியனை சேர்ப்போம். ஆனியனை சேர்த்து வதக்க ஆரம்பிங்க. இதை வந்து நான் லிட் போட்டு மூடி வைக்க போகிறேன். ஸோ that அது ஈஸியாக உங்களுக்கு அதில் குக் ஆகிடும். அதே மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க மறக்காமல்.
அது வதங்குற டைமில் நீங்கள் எடுத்து செக் பண்ணிக்கோங்க பருப்பு வெந்திருக்கான்ட்டு. அதை எடுத்து பருப்பு நீங்கள் டேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் அந்த பச்சை ஸ்மெல் வராத வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டீமில் வைங்க. ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்து சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் சால்ட் சேர்த்து அதை வதக்குங்க நல்லா. லிட் போட்டு மூடி அப்பப்போ செக் பண்ணி அதை கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ நம்மளோட பருப்பு வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. அதை அடுப்புலேருந்து எடுத்து அந்த பருப்பை வந்து தனியாக வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. நான் வந்து அடுப்பை மாற்றி வச்சுட்டேன், ஸோ that அது கொஞ்சம் ஹை ஹீட் வரும்ன்ட்டு. உங்களுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஆனியன் டொமேட்டோ ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிக்கும். இதை நீங்கள் வந்து லிட் போடாமல் குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வாட்டர் கண்டென்ட் எல்லாம் எவாப்ரேட் ஆகி ரொம்ப ட்ரை ஆகிடும். அதனால தான் லிட் போட்டு குக் பண்ணுறது பெட்டர். அதில் வந்து ஒரே ஒரு spoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அதில் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்க்குறோம். இப்போ வந்து கொஞ்சம் அடுப்பை மீடியமான ஹீட்டில் வச்சு அதை சூடு பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுப்பில் வந்து அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து நம்ம பருப்பு ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து நம்ம நல்ல ஸ்பூன் போட்டு அதை நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that அதில் வந்து உங்களுக்கு பெரிய பெரிய சைஸில் சங்க்ஸ் இல்லாமல் பார்த்துக்கலாம். அதில் வந்து நம்ம சில்லி பவுடர், குழம்பு மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், இதில் நம்ம வந்து பெருஜீரகத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன், அப்புறம் நான் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டு மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து சில்லி பவுடர் வந்து தீயக்கூடாது. அதை ஒரே ஒரு ஸ்டிர் பண்ணிவிட்டு உடனே அதில் ஹாட் வாட்டர் சேர்த்துக்கோங்க. வடகறியில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் மிச்சமாகவே வைங்க. ஏன்னா உங்களுக்கு vadacurry அந்த வடையை சேர்க்குறப்போ அது வந்து உங்களுக்கு திக்னஸ் வந்து அதிகமாக ஆக்கிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் நிறைய சேர்த்துறாதீங்க, டேஸ்ட் போயிடும் கம்ப்ளீட்லி. தண்ணி சேர்த்துட்டு அதோட சால்ட்டு, காரம் அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஓகேவான்னு பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பார்த்து முடித்ததுக்கப்புறமா லிட் போட்டு மூடி ஹை ஹீட்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து அந்த சில்லி பவுடரோட ஸ்மெல் எல்லாமே வந்து போயிருக்கும். அப்போ வந்து நம்ம வச்சுருக்கிற அந்த வடை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் அதில் இருக்கிற சங்க்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து ஓகே, உங்களுக்கு ரொம்ப பெருசாக வேணான்னா நீங்கள் ரொம்ப குட்டியாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம் அது. அதே மாதிரி நீங்கள் வடையை வந்து உங்களுக்கு vadacurry தண்ணியாக வேணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து திக்னஸ் அதிகமாக இருக்கிற vadacurry ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் நிறைய வடையை ஆட் பண்ணிடுவேன்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா லிட் போட்டு மறுபடியும் வச்சுட்டேங்க. கொஞ்சம் நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த வடை வந்து இன்னுமே நல்லா குக் ஆகி உங்களுக்கு அந்த கிரேவியோட திக்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து அதில் லைட்டாக ஜீரக பவுடர், அப்புறம் கொஞ்சம் பெப்பர் பவுடர். எனக்கு ஜீரகம் பெப்பரோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் சேர்க்குறேன். ப்ளஸ் இந்த கிரேவிக்கு ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்க்காதீங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அதை வந்து கொதிக்க விடுங்க. நல்லா ஸ்டர் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் நேரம் வேணால் லிட் போட்டு வச்சுக்கோங்க. எனக்கு வடகறினாலே எனக்கு ரொம்ப ஞாபகம் வர்றது என்னோடய காலேஜ் ஹாஸ்டல் தான். அவங்க சர்வ் பண்ணுற ஒரே tasty dish idli vadakari. Every Wednesday அது சாப்பிட்றதுக்காக மட்டும்தான் மெஸ் பக்கம் போவேன். இப்போ நம்மளோட vadacurry ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கொரியாண்டர் லீவ்ஸ் சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் ஸ்டிர் பண்ணதுக்கு அப்புறமா லிட் போட்டு ஒரு மீடியமான ஹீட்டில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்மளோட vadacurry ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இட்லி சுட்டு ரெடியாக வச்சுருக்கிறேன். அது கொஞ்ச நேரம் செட்டில் ஆகட்டும் vadacurry. அதுக்குள்ளே நம்ம இட்லியை வந்து சர்வ் பண்ணலாம். இது வந்து கடை மாவு, அதனால் இட்லி வந்து கொழுக்கட்டை மாதிரி இருக்குது. டேஸ்டியான vadacurry ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நான் ட்ரை பண்ணேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ஆக்சுவலி வீடியோ வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் இன்கேஸ் ட்ரை பண்ணணுன்னா என் வீடியோவோடவே சேர்த்து சமைங்க.
என்னோடய வீடியோவை பார்க்கறதுக்கு ரொம்ப thanks. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சீக்கிரம் பார்ப்போம். Until then, take care, bye.